om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்காக உனக்காகவே ஒரு நல்ல நாளை நான் தேதி குறிச்சிட்டேன். இனிமே நீ திடமான நம்பிக்கையோட உன் செயல்களை மட்டும் சரியா செஞ்சினாலே போதும். அத்தனை விஷயங்களும் தானாக உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்து மிகப்பெரிய வெற்றியை நீ பெற்றிடுவாய். நீ எனக்குள்ளும் நான் உனக்குள்ளும் இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும். இத்தனை நாட்களாக என் மேல நம்பிக்கை வச்சு நீ பொறுமையாக காத்திருக்கும் போது உன் அப்பன் murugan இனிமேலும் நீ எதிர்பார்த்ததை உனக்கு தாமதமாக்க மாட்டேன். சில காலமாகவே உனக்குள்ள இருந்த எல்லா மன போராட்டத்திற்கும் விடை கிடைப்பதற்கான நேரத்தை உருவாக்கிட்டேன் என் செல்வமே. எது வேணும்னு நீ என்கிட்ட வேண்டி கேட்டியோ அதை உனக்கு அள்ளி தருவதற்காக தான் மகிழ்ச்சியோட உன்னை தேடி வந்தேன். உன்கிட்ட இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன். நான் எப்போதும் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? எல்லாவித ஆபத்துகளிலிருந்தும் உன்னை முழுமையாக காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்புங்கிறதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேணாம். என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு புரியாம என்னை நாடி வந்த உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உனக்கான உச்சபட்ச வெற்றியை கொடுப்பேன். ஆனா நீ என்னவோ இப்போ உன் மனசுக்குள்ள உச்சபட்சமான பயத்தை உண்டாக்கிக்கிட்டு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு புரியாம தவறான பாதையில போக தயாரா இருக்க. கூடிய சீக்கிரம் நீ கரை சேர போற. அப்படி இருக்கும்போது இப்போது அவசரப்படலாமா? எல்லாமே உனக்கு சுற்றி இருக்க விஷயங்களெல்லாம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவுமே இருக்கேன்னு நீ நினைக்கவோ கலங்கவோ வேணாம். உன்னுடைய சூழ்நிலைகளையெல்லாம் சரி செஞ்சு நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கும் பாசத்துக்கும் பரிசாக நான் உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போறேன். வெகு காலமாக போராடிக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருக்க நீ இப்போது நம்பிக்கை தளராம முயற்சி மட்டும் செஞ்சினா போதும், வெற்றிக்கு மிக அருகில் நெருங்கி வந்துவிட்டாய் என் செல்வமே. இனிமே உன்னால் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். உனக்கு இருக்கிற பிரச்சனைகளையோ கடன்களையோ கஷ்டங்களையோ நினச்சி நீ கவலைப்பட வேணாம். அனைத்தையும் தக்க சமயத்தில் நான் தீர்த்து வைக்கிறேன். இனிமேலும் உனக்கு எந்த பிரச்சனையும் கடனும் கஷ்டமும் வராம நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இப்போ உனக்கு எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும் அத்தனையையும் தாண்டி உன் பிரச்சனைகளை தீர்த்து நான் உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். உன் வாழ்க்கை முறைகளை மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
இப்போதைக்கு ஏமாற்றத்தில் இருக்கும் உனக்கு அனைத்து ஏமாற்றங்களையும் போக்கி ஏற்றங்களை தருவதற்கு நான் தயாராயிட்டேன். மலை போல பெருசா இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் ஒண்ணுமில்லாம தூசியாக தீர்த்து வைக்க போறேன். நீ வெளியில பார்க்குற இந்த உலகம்தான் உண்மை. உலகம் எப்பவுமே சுயநலம் உள்ளதாக, அதில் உள்ள மனிதர்கள் எல்லாருமே அடுத்தவங்களுக்கு பழி சொல்லிட்டு, அடுத்தவங்களை தீயது கெட்டதுன்னு குறை சொல்லிட்டு தான் தைரியமாக தப்பு செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. நீ ஒருபோதும் அடுத்தவர்களை குறை சொல்வதோ அடுத்தவங்க மேலே பழி சுமத்துவதோ வேண்டாமேன் செல்வமே. உன் மனசுல இருக்க தவிப்பும் தடுமாற்றமும் எல்லாத்தையுமே நான் சரி செஞ்சு உன்னை வெற்றியாளனாக மாற்ற போறேன். நான் எப்போதுமே உன் கூட இருக்கும்போது நீ உன் மனசை அமைதியாக வச்சுக்கோ. உன் பிரச்சனைகளை நினச்சி நீ பயப்படாம தைரியமாக எதிர்கொள்ள பழகு. நீ என்கிட்ட கேட்டது கிடைக்குமோ கிடைக்காதோ நினச்சி கவலைப்படாத. சரியான நேரத்தில் அதை கண்டிப்பாக நான் உனக்கு தருவேன். நீ எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் உன்னை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதனால் நிலையில்லாததை எண்ணி நிலை தடுமாறாம எல்லாமே நன்மைக்கேன்னு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள பழகு. கவலைகளை மறந்து உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறும்படி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கேன் என் செல்வமே. சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நீயே அதை நம்ப மாட்ட. நமக்கா இப்படி நடக்குது, எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே கிடையாதே, இது எனக்கானது இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நான் நடத்திக்கிட்டு தான் இருக்கேன். இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில் நீ உயரப் போகிறாய். உனக்கான வாய்ப்புகளையெல்லாம் நான் தரப்போகிறேன். இனிமே நீயே ஆச்சரியப்படும்படி பல அதிசயங்களை உன் வாழ்க்கையில் நடத்த போகிறேன். மலை போல இருக்கும் துன்பங்களையெல்லாம் பனி போல நீங்க செய்து என் அருளையும் ஆசிகளையும் கொடுத்து நானே கதின்னு நம்பி வந்த உன்னை வாழ வைப்பேன் என் செல்வமே. அழுகையோ மனக்குழப்பமோ உனக்கு வேண்டாம். உன் வாழ்க்கையில் நான் என்ன செஞ்சாலும் அதுக்கு 1000 காரணங்கள் இருக்கும். சில விஷயங்கள் நீ நினச்சது போல நடக்காம நான் உனக்கு ஏமாற்றங்களை தந்தாலும் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்குன்றதை நீ புரிஞ்சு நடந்துக்கோ. நீ அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கையில நிலையான நிம்மதியை பெற முடியும். என் அன்பு பிள்ளையான நீ என் அருளும் ஆசையும் பெற்ற அன்பு குழந்தையாக இருக்கும்போது, நானே கதின்னு நம்பி வாழும்போது நான் எப்படி உன்னை கஷ்டப்பட விடுவேன்? நீ தேவையில்லாமல் அழுகவோ மனக்குழப்பம் அடையவோ வேணாம். உன் வாழ்க்கையில் நான் என்ன செஞ்சாலும் அது கடைசியில் உன் நன்மைக்காக நல்லதுக்காகவே இருக்குன்றதை மட்டும் நீ உறுதியாக நம்பினா போதும். இந்த உலக பந்தங்களிலிருந்து விடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சீக்கிரம் ஜெயிச்சிடுவாங்க. ஆனால் என்ன, மனிதர்கள் இந்த உலக பந்தத்தை அவ்வளவு சுலபமாக விட மாட்டீங்க.
ஆசையும் எதிர்பார்ப்பும் எப்போதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. முதல்ல அதை ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு எப்போவுமே என் மேலே நீ நம்பிக்கையோடு இரு. நீ எனக்கு காட்டும் மரியாதையை இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்கள் மீதும் காட்டும்போது அதுதான் நீ என்னை நம்பி வணங்குவதற்கான சிறப்பான உயர்வான வழியாக இருக்கும். வாழ்க்கையில் உனக்கு ஜெயிக்கிறதுக்கு தடைகளும் தடங்கல்களுமாக இருக்கே நினச்சி மலைச்சு போய் நிற்காதே. அனைத்தையும் உனக்கான படிக்கட்டுகளாக மாற்றி நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நான் வழிகாட்டுவேன். நீ ஜெயிக்கிறதுக்காக களத்தில் இறங்கி போராடி என் செல்வமே. நீ தோத்தாலும் தனித்துவமாக விளங்குவாய். என்னால் எதையும் செய்ய முடியுன்ற தீவிர நம்பிக்கையை நீ உனக்குள்ள வளர்த்துக்கும் போது நிச்சயமா நீ ஜெயிச்சே தீருவாய். இனிமேலும் நேரம் தாழ்த்தாதே. வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகுது. உன் அப்பன் murugan நானும் உனக்கு துணையாக வழிகாட்டியாக நிற்க போறேன். சில காலமாகவே நீ நீயாக இல்லை. மற்றவங்க நடந்துக்கிறதையும் மற்றவங்க செய்கிறதையும் பார்த்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. யார் உன்னை கண்டுக்கிட்டாலும் கண்டுக்கலைனாலும் நீ எதுக்காக வருத்தப்படுகிறாய்? நீ பாட்டுக்கு அமைதியாக உன் வேலைகளின் மீது கவனம் செலுத்து. மற்றவங்களுக்கு சிறிய அளவில் நீ மதிப்பும் மரியாதையும் கொடுத்து கொஞ்சம் தூரமாக வச்சுக்கும் போது அது உன்னுடைய மதிப்பை மிக பெரிய அளவில் உயர்த்துங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கோ. சில நேரங்களில் ஒரு சில விஷயங்களை மறப்பதும் கடந்து வருவதும் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அத்தனையும் கடந்து வந்தாதான் உன்னால் நிம்மதியாக வாழ முடியுன்றதை புரிஞ்சுக்கோ. அதிகார குரலுக்கு ஒருபோதும் அடிபணியாதே. யாராவது அன்பா சொன்னாங்கன்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யு. ஆனால் அதிகாரமாக பேசுகிறவங்கக்கிட்ட நீ எதுவுமே பேசக்கூட வேண்டாமேன் செல்வமே. தரம் தாழ்த்தி பேசுகிறவங்க முன்னால், உன்னை தப்பாக நினைக்கிறவங்க முன்பாக நீ ஒருபோதும் தலை குனிந்து நிற்காதே. யாராவது உன்கிட்ட வந்து ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் கேள்வி கேட்கும்போது நீ அலட்சியமாக அவர்களுக்கு பதில் சொன்னாலே போதும். என்னை வணங்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான நீ என் மேல நம்பிக்கை வச்சு காத்திருக்கும் போது எல்லா நல்ல மாற்றங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும். நீ மிகவும் விரும்பிய செய்தி உன் மனம் குளிரும்படி உன்னை தேடி வரப்போகுது. உன் சோகமெல்லாம் சுகமாய் மாறி உனக்கான நல்லது நடக்கப் போகுது. ஆமேன் செல்வமே, நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க போறேன். பிரார்த்தனைகள் வீண் போயிடுமோ, நாம நினைச்சது நடக்காம போயிடுமோன்னு இனி நீ கவலைப்படவே அவசியமில்லை. நீ நினைச்சதையெல்லாம் எப்படியாவது எப்பாடு பட்டாவது உன் கைகளில் நானே கொண்டு வந்து சேர்த்துருவேன். உன் எல்லா துன்பங்களுக்கும் இன்றுதான் கடைசி நாளாக இருக்க போது. கூடிய சீக்கிரமே மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல விஷயம் உன் வீட்டில் நடக்க போகுது. இப்போதைக்கு உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களே நடக்குதேன்னு கவலைப்படாம தைரியமாக இரு. அனைத்தையுமே உன் மனம் விரும்பும் விஷயங்களாக நான் மாற்றி காட்டுறேன். நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும் என் செல்வமே. உன்னுடைய நோய் நொடிகளெல்லாம் நீங்கி நீ எதிர்பார்த்த பணம் உனக்கு கிடைச்சு சகல செல்வங்களும் பெற்று நீ சந்தோஷமான அமைதியான வாழ்க்கையை வாழணும்னா திருத்தணி முருகா சரணம்னு சொல்லு. ஓம் சரவணபவன்னு நீ சொல்லக்கூடிய அந்த ஒற்றை வார்த்தை தான் உன் வாழ்க்கையில பல திருப்பங்களையும் மாற்றங்களையும் கொடுக்க போகுது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இந்த murugan என்னை நோக்கி நீ வந்தினா போதும், எல்லாத்தையும் நான் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுத்துருவேன். யார் உன்னை எந்த அளவுக்கு தூரத்தில் வைக்க நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நீ தூரமாகவே இருந்துக்கோ. உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய காரியங்களில் மட்டும் கவனம் செலுத்தினா போதும். உன் மனசில் உள்ளதையெல்லாம் மறைக்காம வெளிப்படையாக பேசு. 1000 தடவை ஒரு விஷயத்தை பற்றி யோசிப்பதை விட சீக்கிரமே யோசிச்சு அதை ஒரு நல்ல முடிவாக எடுத்து செயல்படுத்தும் போது முடிவு நிச்சயமாக உனக்கு சாதகமாகவே இருக்கும். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்க போகுது. உன் வாழ்க்கையே அடியோட மாறப்போகுது. நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மையை உன் அப்பன் murugan உனக்கு கொடுக்க போறேன். என்ன நடந்தாலும் எல்லாமே சரியாகும். நீ இழந்த யோகமும் நீ இழந்த விஷயங்களும் எப்போது உனக்கு திரும்ப கிடைச்சு நீ நிம்மதியாக வாழும்படி உன் அப்பன் திருச்செந்தூர் murugan உனக்கு அருள் செய்ய போகிறேன் என் செல்வமே. சில காலமாகவே நீ நீயாக இல்லைன்றதை பார்த்துட்டு தான் உனக்கு நல்லது செய்வதற்காக உன்னை தேடி வந்தேன். உன் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு உனக்கு துன்பங்கள் இருந்தாலும் நீ ஒருபோதும் அடுத்தவங்க கிட்ட ஆறுதல் தேடி போகக்கூடாது. ஏன்னா அப்போதைக்கு ஆறுதல் சொல்றவங்க அடுத்த சில காலத்திலேயே உன் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறிவிடுவார்கள். அதனால யாரையும் தேடி போகாம என்னை நாடிவா. இனிமே எல்லாமே உனக்கு ஏற்றம் உண்டாகும் வகையில நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நீ வெற்றியின் உச்சத்தை அடையப்போவது நிச்சயம். உனக்கு என்ன நடந்தாலும் எதை பார்த்தும் நீ பதட்டப்படாம பொறுமையாக இருக்க கத்துக்கோ. எல்லாமே மெல்ல மெல்ல சரியாகும். பொறுமை ஒன்றுதான் உன் அனைத்து பிரச்சனைகளுக்கும் பதிலாக இருக்க போகுது. இப்போது காலதாமதமாகும் எந்த விஷயங்களையும் நினச்சி கவலைப்படாம நீ தைரியமாக இருந்தா போதும். நீ தோத்து போக நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான உனக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நீ போக வேண்டிய வழியையும் உனக்கு காட்டுவேன். உன் எதிர்காலத்தை பத்தின கவலையவே நீ விட்டுடு. என் பார்வை எப்போதும் உன் மேலதான் இருக்கு. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களையும் துன்ப துயரங்களையும் கடந்து வந்து நீ ஜெயிக்கப் போகிறாய். உன் முயற்சியை மட்டும் நீ கைவிட்டுடாத. நீ நினைச்சதையெல்லாம் அடைவதற்கு இன்னும் ஒரு அடி எடுத்து வச்சினா போதும். நீ நினைச்சதை விட எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி முடிப்பேன்.
இந்த சமூகத்தில் உன் சொந்தக்காரவங்க உன்னை சுற்றி இருக்கவங்கன்னு ஒவ்வொருத்தரும் யார் என்ன சொன்னாலும் எதுக்கும் நீ கவலைப்படாம தைரியமாக இரு. உனக்காகவே உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன்.